வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மதுக்கரை பக்கத்தில் எட்டிமடையில் அமைஞ்சிருக்குதுங்க. எட்டிமடை பஸ் ஸ்டாப் பேக் சைடில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்ரு படிக்கட்டு வச்சு மேலே ஒரே ஒரு ஹால் அட்டாச் பாத்ரூமோட செகண்ட் போர்ஷன் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி ஆறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.